சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம இப்போ இந்த நெக்ஸ்ட் ஜென் சேனலில் விசேஷமாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விசுவாவசு வருடத்திலே வரக்கூடிய ஆனி மாதம், இந்த ஆனி மாதத்திற்கு உங்களுடைய ராசிக்கு உண்டான முழுமையான பலன்களை பார்ப்போங்க. அதாவது இந்த ஆனி மாதம் எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதம் 15ஆம் தேதி 2025லேருந்து ஜூலை மாதம் 16ஆம் தேதி 2025 இந்த குறிப்பிட்ட கால அளவுக்குள்ள இருக்கிறது தான் ஆனி மாதம். இந்த ஆனி மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா, பொதுவாகவே கால புருஷ தத்துவத்திற்கு மூணாம் பாவத்திலே சூரிய பகவானும் அதே போல் புத பகவான் குரு பகவானும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதம் முழுவதுமே அப்படி இருக்குது. செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா கால புருட தத்துவத்தில் ஐந்தாம் பாவத்தில் செல்கிறாரு. ஜென்மஸ்தானத்திலேயே சுக்கிர பகவானும் 11ல் சனி ராகு ஆகிய கிரகங்களும் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதம் முழுவதுமே இருக்குது. இல்லை முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 22ஆம் தேதி கடகராசிக்கு புத பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. அதே போல் ஜூன் மாதம் 29ஆம் தேதி ரிஷப ராசிக்கு சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. அதே போல் புத பகவான் பார்த்தோம் அப்படின்னா கடகராசியில் பெயர்ச்சி ஆகிறார் இல்லைங்களா, 22ஆம் தேதி. அந்த 22ஆம் தேதி பெயர்ச்சி ஆகக்கூடிய புத பகவான் ஜூலை மாதம் 3ஆம் தேதி கவனித்தோம் அப்படின்னா அவர் பின்னோக்கி வரக்கூடிய நிலைக்கு மாறுகிறார். அதுக்கு ரெட்ரோகிரேட் பொசிஷன் அப்படின்னு பேர். அப்படின்னு அவருடைய தன்மைகள் மாறுது. இதுதான் இந்த மாதத்தினுடைய முழுமையான கிரக பாதச்சாரமாக அமையுது. அதனால் இந்த மாதம் அப்படிங்கிறது குறிப்பாக கவனிச்சிங்கன்னா நிறைய சுப முகூர்த்தங்கள் இருக்குங்க இந்த மாதத்தில். குறிப்பாக இந்த ஆனி மாதத்தில் கிரக பிரவேசம் செய்வதை தவிர்ப்பது நல்லது. ஆனால் கல்யாணம் செய்வதற்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம், கோவில் கும்பாபிஷேகம் செய்கிறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆனி மாதம் ரொம்ப சிறப்பான மாதம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் மாதம் 27ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, அதே போல் ஜூலை மாதம் 2ஆம் தேதி, ஜூலை மாதம் 7ஆம் தேதி, ஜூலை மாதம் 13, 14, 16 ஆகிய தேதிகள் எல்லாமே நல்ல சுப முகூர்த்தமான தினங்களாக அமையுது. அதனால் இந்த மாதம் ரொம்ப அருமையான மாதமாக இருக்குது. இந்த மாதம் உங்களுக்கு உண்டான ராசிக்கு என்ன பலன், என்னென்ன சாமியை கும்பிடணும், எதுலெல்லாம் கவனமாக இருக்கணும், எந்த மாதிரியான பலன்கள் அதிகமாக கிடைக்குது அப்படிங்கிறத விரிவாக பார்ப்போம், தெளிவாக கேளுங்க. சிவாய நமஹ. துலா ராசி ஆகிய உங்களுக்கு இந்த வரக்கூடிய விசுவாவசு வருஷம் ஆனி மாதம் எந்த மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறத விரிவாக கவனிங்க. துலா ராசிக்காரங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா இந்த மாதம் முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா ஒரு அபரிமிதமான நல்ல ஒரு ஏற்றமான சூழ்நிலைகள் இருக்குது. உங்களுடைய 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் ஒரு நல்ல இடத்துல போய் உட்காந்துருக்காரு. அடுத்ததாக கவனிச்சிங்கன்னா ஒரு பாசிட்டிவான இடத்துல இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா சனி பகவானும் ராகு பகவானும் 5ஆம் பாவத்தில் இருக்காங்க. 9ல் இருக்கக்கூடிய சூரியன், புதன், குரு ரொம்ப பெரிய ப்ளஸ்ஸு. அடுத்ததாக 11ல் இருக்கக்கூடிய செவ்வாய், கேது, இதுதான் ஒரு பெரிய ப்ளஸ். இந்த மாதம் 12 ராசிகளிலே துலா ராசிக்கு தான் அதிகப்படியான நன்மைகளை தரக்கூடிய மாதமாக இருக்குது. இந்த மாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா துலா ராசிக்காரங்களுக்கு தான் ரொம்ப பெரிய பாசிட்டிவாக இருக்குது. அதனால் நல்ல அபிவிருத்திகள் இருக்குது துலா ராசிக்காரங்களுக்கு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இருக்கணும் அப்படின்னு கவனிச்சிங்க அப்படின்னா அந்த மாதத்தில் உங்களுக்கு வெளிநாடு செல்லுவதற்கு ஒரு பெரிய யோகத்தை ஏற்படுத்துது. கேது பகவான் 11ல் இருக்கார் இல்லைங்களா? அந்த செவ்வாய் பகவான் 2 7ஆம் பாவத்துக்கு உடையவர். அவர் வந்து செவ்வாய் பகவான் 11ஆம் பாவத்தில் போகிறார். சரி, இந்த 2 7னா என்னங்கிறத கவனிங்க. பொருளாதார ரீதியாக வளர்ச்சிகளை தரக்கூடியது 2ஆம் பாவம். 7ஆம் பாவம் வாழ்க்கை துணைவர் குடிக்கும். இன்னொன்று கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து தொழில் என்ன தொழில் செய்கிறீங்களோ அது சார்ந்த அபிவிருத்திகள், மாற்று தொழில்கள், ஒரு பார்ட் டைம் பிஸ்னஸ் பண்ணுறது எல்லாமே 7 தான். கூட்டு தொழில் பண்ணுறது எல்லாமே 7 தான். இப்போது அது ரெண்டுக்கும் உடையவர் செவ்வாய் பகவான். அவர் வந்து இப்போது கேது பகவானுடன் சேர்ந்து 11ஆம் இடத்துல இருக்கார். 11ஆம் இடம்ங்கிறது என்ன அப்படின்னா கடல் கடந்து செல்லுவது 11ஆம் பாவம். அடுத்தது அபிலாசைகளை பூர்த்தி செய்வது 11ஆம் பாவம். சமூகத்திலே ஒரு பெரிய அந்தஸ்து கிடைப்பது 11ஆம் பாவம். லாபங்களை உயர்த்துவது 11ஆம் பாவம். சொந்த தொழில் செய்வது 11ஆம் பாவம். அப்படின்னு இந்த 11ஆம் பாவத்துக்கு ஒரு முக்கியத்துவம், பெரிய மகத்துவம் இருக்கு. அப்போ 2 பாவத்துக்கும் உடையவர், 2ஆம் பாவத்துக்கும் 7ஆம் பாவத்துக்கும் உடையவர் 11ஆம் பாவத்திலே போய் உட்கார்றாரு கேதுவுடன் சேர்ந்து. அதனால கேது பகவான் கவனிச்சிங்கன்னா வேற்று மொழி பேசுகிறவங்க, வெளிநாடு இருக்கக்கூடிய பிரதேச தேசங்களுக்கு போகிறது எல்லாமே கேது தான். அப்போது அவருடன் சேர்றதுனால என்ன ஆகும்னா வெளிநாடு செல்லுவதற்கான ஒரு பெரிய யோகத்தை துளாராசிக்காரங்களுக்கு ஏற்படுத்தி வைக்கிறாரு. இது ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக உங்களுக்கு அமையுது. அடுத்தது கவனிச்சிங்கன்னா துளாராசிக்காரங்களுக்கு சூரியனை சொல்லணும். சூரியன் உங்களுடைய 9ஆம் பாவத்தில் போகிறார். இந்த 9ஆம் பாவத்தில் ஏற்கனவே குரு இருக்கார். இந்த குருவுடன் சூரியன் சேர்றார். இந்த குரு சூரிய சேர்க்கை அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான யோகம். முக்கியமாக சொல்லணும்னா குருவை அஸ்தமனம் பண்ணிடுவார் சூரியன். சூரியனுடன் எந்த கிரகம் சென்றாலும் அந்த கிரகம் என்ன ஆயிடும்னா அஸ்தமனம் ஆயிடும். அவ்வளோதான், அது அஸ்தமனம்.
அந்த கிரகத்தினுடைய ஒளி தனித்துவமாக நம்ம பூமி மீது படாது. ஒவ்வொரு கிரகங்கள் நம்ம பூமி மீது படும்போதும் ஒவ்வொரு விதமான விஷயங்கள், ஒவ்வொரு விதமான செடி கொடிகள், ஒவ்வொரு விதமான தாவர ஜங்கமங்கள், விலங்கினங்களுக்குள்ள ஒரு மாற்றம், ஒரு வளர்ச்சி இருக்கு. தனித்துவமான நிலவினுடைய ஒளி நமக்கு கிடைக்கிறது பௌர்ணமிங்க. பௌர்ணமி பாருங்களேன், பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் பீச்சில் போய் பாருங்கள் எப்படி ஆர்ப்பரிப்பாக இருக்கும். வெறுநாளில் போய் பாருங்கள், ஆர்ப்பரிப்பு கம்மியாக இருக்கும். சாதாரண ஒரு பீச்சு, ஒரு பெரிய நீர் பரப்பு, அதுக்கே எப்படி ஒரு ஆர்ப்பரிப்பு இருக்குது பாருங்க. அதனால் நம்ம பூமி மீது ஒவ்வொரு விதமான ஒளியினுடைய தன்மைகளும் கிரகணங்களினுடைய தன்மைகள் படும்போது, கிரகத்தினுடைய தன்மை படும்போது ஒவ்வொரு விதமான மாற்றங்கள் ஏற்படுது. அப்போ அந்த சூரியனுடன் செல்லும் போது அது அஸ்தமனம் ஆகிவிடுகிறது. அதனால துலா ராசிக்கு என்னங்க நன்மை அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ குரு அஸ்தமனம் ஆகிறதுனால உங்களுக்கும் உங்களுடைய மேல் அதிகாரிக்கும் ஏதாவது மனசு கஷ்டமாகி அவங்களோட நீங்கள் பிரிஞ்சிருக்கீங்கன்னு வச்சுப்போம். அல்லது உங்களுடைய சக ஊழியர்களுக்கும் உங்களுக்கும் ஒரு ஏற்கனவே வாக்கியா தகராறாகி இப்போ வேற ஒரு பஞ்சாயத்தாகி போய் அப்படியே கொஞ்சம் பிரிஞ்சிருக்கீங்கன்னு வச்சுப்போம். வரக்கூடிய காலத்தில் ரெண்டு பேரும் ஒன்றாயிடுவீங்க, ரெண்டு பேரும் சமாதானம் ஆயிடுவீங்க. ரெண்டு பேருக்கும் பரஸ்பரம் உங்களுடைய தேவை அவருக்கு இருக்குது, அவருடைய தேவை உங்களுக்கு இருக்குது. அதனால் பரஸ்பரம் ரெண்டு பேருக்குமே ஒரு சமாதானம் ஏற்பட போகுது. எந்த இடத்துலலாம் உங்களுக்கு பெரிய அவமானங்கள் ஏற்பட்டுச்சோ, எந்த இடத்துலலாம் உங்களால் தாக்கு பிடிக்க முடியாத சூழ்நிலை இருந்ததோ, அந்த இடத்துலலாம் ஒரு உயர் அந்தஸ்து உங்களுக்கு கிடைக்க போகுது. முக்கியமான இடத்துல ஒரு பெரிய விவிவிஐபியான இடத்துல கொண்டு போய் உங்களை சூரிய பகவான் சேர்க்க போகிறார். 9ல் இருக்கக்கூடிய காலம் அப்படிங்கிறதுனால 5ஆம் இடம் வலிமையாகுதுங்க. இந்த காலம் அப்படிங்கிறது விவசாயம் செய்கிறவங்களுக்கு ரொம்ப அற்புதமான காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா சுக்கிரன் வலிமையாகணும். விவசாயம் செய்கிறவங்களுக்குலாம் சுக்கிரன் ரொம்ப வலிமையானதான் ரொம்ப முக்கியம். துளராசிக்காரங்களுக்கு ரொம்ப காரக தெய்வமாக இருக்கிறது சுக்கிரனே. அவர் ரொம்ப வலிமையான இடத்துல இருக்கார். அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விளைச்சல் நிலங்கள் செய்கிறவங்க, முக்கியமாக கால்நடை வளர்ப்பு இருக்கு இல்லைங்களா, இந்த மாதிரி பசுமாடு, கண்ணு, இது மாதிரி ஆடு, இந்த மாதிரியான விஷயங்களை செய்கிறவங்களாக இருந்தாலும், கோழி, இந்த மாதிரியான விஷயங்கள் செய்கிறான்னு சொல்லி வீட்டிலே செல்லப்பிராணிகளை வச்சுருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி சூழ்நிலை இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் நல்ல அபிவிருத்திகள் துளாராசிக்காரங்களுக்கு ஏற்பட போகுது. முக்கியமாக எதில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, அந்த உங்களுடைய 12ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவான் உங்களுடைய 11ஆம் பாவத்துக்கு அப்படி வந்துட்டு அவர் வந்து வக்ரமாகிறாரு. அதனால் பொருளாதாரத்தை ஏதோ முதலீடு செய்கிறீங்க, யார்கிட்டயாவது பணத்தை கொடுக்குறீங்க, அல்லது ஏதோ ஒரு பண்ட பரிமாற்றங்கள் செய்கிறீங்க, ஒரு பணத்தை கொடுத்து வேறு ஏதோ வாங்குறீங்க, அந்த டிரான்சாக்ஷன் பண்ணுறீங்க ஒரு பணத்தை கையாளும் போது கவனமாக இருங்க. அட்டையா கொடுத்தீங்கன்னா அந்த பணம் பெரிய ஒரு சிக்கலில் மாற்றுறதுக்கோ அல்லது தேவையற்ற இடத்துல ஏதோ ஒரு இடத்துல போய் லாக் ஆகுவதற்கோ வாய்ப்பு இருக்குது. அதில் கவனமாக இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது துளாராசிக்காரங்களுக்கு. முன் சொன்ன மாதிரி இந்த மாதம் சூரியன் நல்லா இருக்கிறதுனால சிவபெருமான வழிபாடு பண்ணுங்கள். இந்த மாதத்தில் 2 பிரதோஷம் வருது, 23ஆம் தேதியும் வருது, அதே போல் ஜூலை மாதம் 8ஆம் தேதியும் வருது. 2 தினமும் சிவபெருமானை கும்பிடுங்க, நல்ல முன்னேற்றத்தை அடையுங்க. சிவாய நமக. அதனால் இப்போ நம்ம பார்த்த இந்த விஷயம் அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு உண்டான ஒரு பிரத்யேகமான பலன்கள். இந்த பலன்கள் உங்களுக்கு கிடைப்பதில் ஏதோ ஒரு விஷயங்கள் கூடுதலாக இருக்குது, நிறையா கிடைக்குது, இல்லை கம்மியாக கிடைக்குது, தடையாக கிடைக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்னு கவனிச்சிங்கன்னா, உங்களுடைய ஜாதகத்தில் இந்த பலனுக்கு கடுமையான எதிர்வினை ஆற்றும்படியான ஒரு கிரகம் இருக்குது. அது என்ன கிரகம் அல்லது அது என்ன செய்யும், அது எது மாதிரியான எதிர்வினைகள் ஆற்றுது அப்படிங்கிறத உங்கள் ஜாதகத்தை வச்சு அதை சமன்படுத்தி உங்களுடைய பலன்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதனால் உங்கள் தனித்துவமான ஜாதகத்தை நீங்கள் தனியாக பார்க்கணும் அப்படின்னா அடியனுடைய நம்பர் இதில் இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில், இந்த ஸ்க்ரீனில் கூட இருக்குது. இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஆன்லைன் மூலமாக அடியன் இருப்பது திருவான்மியூரில் இருக்கேன், சென்னை திருவான்மியூரில். நேரடியாக கூட வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து ஜாதகம் பார்க்கலாம். அல்லது உங்களோட நான் வெளியூரில் இருக்கேங்க அல்லது வெளிநாட்டில் இருக்கேன், நான் ஃபோன்லேயே உங்ககிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னா ஃபோன்லேயே நீங்கள் பேசி உங்களுடைய ஜாதகம் சார்ந்த ஆலோசனையை பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் நிறைய நம்ம அந்த கும்பாபிஷேகத்துக்கு போகிறது, நிறைய கிரக பிரவேசங்கள், அதே போல் வந்து சரியாக சுபகாரியங்கள் சார்ந்த விஷயங்கள் நிறையா செய்து கொண்டிருக்கிறதுனால ஒரு தினம் அல்லது மறுதினம், இன்றைய தினம் நீங்கள் அதுக்கான விஷயங்களை நீங்கள் ஆயத்தப்படுத்துறீங்கன்னா ஒன்று இன்னைக்கோ அல்லது மறுநாள்லையோ நீங்கள் உடனே கூட, அல்லது 2-3 நாளில் கூட நீங்கள் உடனே உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து அதற்குண்டான பலன்களை ஆலோசனை பெறுவதற்கு வாய்ப்பாக இருக்கும். சிவாய நமக.